நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்கள் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் ஆட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். வாங்க, நம்ம இந்த வாரம் ஆட்டுச்சந்தையில் என்னென்ன ஆடு வந்திருக்கு, என்னென்ன கிடாயி, வளர்ப்பு குட்டியில் என்னென்ன விலைங்கிறத முழுசாக பார்க்கலாம். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட ஆட்டுச்சந்தை, கோழிச்சந்தையோட வீடியோ வார வாரம் இடம் பெறுங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா வீடியோ இடம்பெறாதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ நம்மளுடைய வீடியோ வந்து வார வாரம் தொடர்ந்து இடம்பெறுங்க. கோழி சந்தையோட வீடியோக்களும் ஆட்டுச்சந்தையோட வீடியோக்களும் தொடர்ந்து வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பக்ரீத் வரதுனால பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கூடோட விலை எல்லாமே இப்போ ரொம்ப ஏறிடுச்சிங்க. எல்லாமே வந்து ரேட்டு 1000 2000 வரைக்கும் கிடாய்க்கு எல்லாமே விலை ஏறிடுச்சு. 24, 25 ரூபாய்க்கு விற்ற கிடாயெல்லாம் இன்றைக்கி 28 ரூபா, 29, 27 ரூபாய்க்கு விற்கிதுங்க. ஒரு நார்மலான கடாயே வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபாய்க்கு மேலேயே எல்லாமே மேக்ஸிமம் வந்துருச்சுங்க. முன்னெல்லாம் 17, 18 ரூபாய்க்கு இருந்துச்சு. இப்போ எல்லாமே 24, 25 ரூபா சொல்கிறாங்க. இதில் இருக்கிற கிடாய் எல்லாமே பார்த்திங்கன்னா 27, 28, 25, 24 இது மாதிரி விலை வருங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தார். ஏதோ ஒரு 500 500 1000 குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லி. இதில் இருக்கிற கடாய் பார்த்திங்கன்னா ரெண்டு கடாயுமே பார்த்திங்கன்னா 58,000 விலை சொல்லிகிட்டு இருக்காரு. 58,000 சொல்லி பார்த்திங்கன்னா அவங்க 54,000 வரைக்கும் கேட்டாங்க. அவர் கொடுக்க மாட்டேன்னு வச்சிட்ருக்காரு. பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா ரெண்டுமே நல்லா நீட்டான கடாய், நல்ல தரமான கடாயாகவும் இருக்குது. மோளை கடாய் தாங்க, கொம்பு இல்லாமல் தான் இருக்குது. இது மாதிரி பெரிய கடாய் வேணும்னாலும் வந்தால் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இதில் இருக்கிற கடாய் எல்லாமே ஒரு கடாய் வந்து பார்த்திங்கன்னா 14,000 வருங்கிற மாதிரி வியாபாரி விலை சொல்லியிருக்காரு. பாருங்கள், எல்லாமே கடாய் தான். எல்லாமே வந்து தரமான கிடாயாகவே இருக்குங்க. 14,000 சொல்லியிருக்காரு. பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா கறி குட்டியாகவே இருக்குது. கறி கடைக்கு இது மாதிரி பக்ரீத்துக்கு விற்கிறீங்க, வாங்குறீங்க, வளர்ப்புக்கு இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே நல்லா தரமான கடையாக இருக்குங்க. கசாப்பு கடைக்கு நல்லா வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. எல்லாமே நல்லா கறி குட்டியாகவே இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா தரமான குட்டியாகவே இருக்குது. எல்லாம் 14,000, 12,000, 13,000 இது மாதிரி விலை சொல்லியிருக்காருங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா செம்மறி வளர்ப்பு குட்டி எல்லாமே குட்டி கம்மியாக தாங்க வந்துருந்துச்சு. குட்டி எல்லாமே வார வாரம் வரதோட இந்த வாரம் ரொம்ப கம்மிங்க. வியாபாரிங்களும் அதிகமாக வரல, குட்டியும் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா இந்த வாரம் ஏகப்பட்ட விலைங்க. இதெல்லாம் ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா 7,300 வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காரு வியாபாரி. ஃபைனலாக 6,800, 6,900, 6,500 இந்த விலைக்கெல்லாம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா குட்டியோட வளர்ப்பு குட்டியோட விலை அதிகங்க. குட்டி வரது கம்மிங்கிறதுனால பார்த்திங்கன்னா விலை ரொம்ப அதிகங்க. இதில் இருக்கிற குட்டி பார்த்திங்கன்னா 7,000 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு வியாபாரி.
பார்த்தீங்கன்னா ஒரு 200 300 குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஏன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா குட்டி வாங்குறதுக்கு அதிகமாக வந்திருந்தாங்க வெளியிலேருந்து. ஏன்னா வியாபாரிகள் கம்மி. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா குட்டி ரொம்ப கம்மியாக தான் வந்துருந்துச்சுங்க. வார வாரம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 50 குட்டி, 30 குட்டி, 40 குட்டி கொண்டு வருவார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 5 குட்டி 10 குட்டி தான் கொண்டு வந்தார். அதுவும் சில பேர் வரலைங்க குட்டியில். இந்த குட்டி எல்லாமே வந்து 7200 விலை சொல்லியிருக்காரு. வியாபாரி பார்த்தீங்கன்னா 7200 விலை சொல்லியிருக்காரு. அவங்க பார்த்தீங்கன்னா 6300, 6400 வரைக்கும் கேட்டுட்ருக்குறாங்க. அவர் ஃபைனலாக 6500, 6600 இல்லாமல் கொடுக்க மாட்டேன்னு இருந்தார் வியாபாரி. பேச்சுவார்த்தை நடந்துச்சுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஏகப்பட்ட ரேட்டுங்க. இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 6500. பாருங்கள், இதில் இருக்கிற குட்டியும் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா 7300 சொல்லியிருக்காரு. இதில் இருக்கிற குட்டி பார்த்தீங்கன்னா 7300 சொல்லியிருக்காரு. இவங்க பார்த்தீங்கன்னா 6 ரூபாய்க்கு கேட்டுருக்கிறாரு. 6 ரூபாய்க்கெலாம் வராதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. 4 குட்டி தான் இருக்குது, மீதி எல்லாமே விற்றுட்டாரு. 15 குட்டி கொண்டு வந்தார், 11 குட்டி விற்றுட்டார், 4 குட்டி தான் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 6500, 6600 விலைக்கு தான் போயிட்டுருக்குது. ஃபைனலாக அவ்வளோ தான் கொடுக்குறாங்க. அதுவும் கம்மியாக வியாபாரி கொடுக்குறது இல்லைங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா குட்டி கம்மியாக தான் வந்துருந்துச்சு. இந்த அவர்கிட்ட மட்டும்தான் குட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 5 குட்டி 10 குட்டி தான் வச்சுருந்தாங்க. எல்லாமே கொஞ்சம் ஓரளவு சேல் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா குட்டி வரத்து கம்மிங்கிறதுனால விலை அதிகம். அது இல்லாமல் நம்ம மழை பெஞ்சிருச்சிங்களா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா குட்டி நிறையா. இதில் இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த மேய்ச்சல் எடுக்கிற செம்மறி கூட பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. 4500, 4000 இது மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சின்ன குட்டியே பாருங்கள், எல்லாமே வந்து பால் குட்டி இருக்குது, மேய்ச்சல் எடுத்த குட்டி இருக்குது. பால் குட்டிலாம் பார்த்தீங்கன்னா 2500, 3000, 1500 இது மாதிரி பொறுத்து இருக்குங்க. குட்டி பார்த்தீங்கன்னா கெடா குட்டியாக இருந்தால் ஒரு 500 1000 ரூபா அதிகமாக சொல்கிறாங்க. புறவு குட்டியாக இருந்தால் ஒரு 500 1000 கம்மியாக தான் சொல்கிறாங்க. இதில் இருக்கிற குட்டி பார்த்தீங்கன்னா 2500, 3000, 1500, 1000 இது மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப பொடி குட்டியாக இருந்தால் தான் 1000 ரூபா சொல்கிறாங்க. இதில் இருக்கிற பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு குட்டி எல்லாமே வந்து மேய்ச்சல் குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 4000 ரூபா, 3500 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பால் குட்டி பார்த்தீங்கன்னா 2500, 3000, 1800 இது மாதிரி 2000ங்கிற மாதிரி தான் விலை சொல்லியிருக்காங்க. ஏதோ நம்ம குட்டி பால் இருக்கிறவங்க வந்து வாங்கி வளர்த்துறவங்க பரவாயில்லாங்க, வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த ஆடு குட்டியும் விற்பனைக்கு இருக்குது. 16,000 விலை சொல்கிறாங்க. 16,000. 2 ஆடு 4 குட்டிங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு ஒரு பிறவை குட்டி, ஒரு கெடா குட்டி இருக்குது. ஆடு பார்த்தீங்கன்னா பால் உள்ள கொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. வளர்ப்புக்கு நல்லா தரமான ஆடுங்கிற மாதிரி தான் வியாபாரிங்க சொன்னாங்க. பாருங்கள், ஒரு ஆடு வந்து ரெண்டு ரெண்டு குட்டிங்க. குட்டி பாருங்கள், எல்லாமே 2 குட்டி, ரெண்டும் நல்லா குட்டியாக தரமான குட்டியாகவே இருக்குது. இது மாதிரி வளர்ப்பு ஆடு வேணுங்கன்னா கூட வந்து வாங்கிக்கலாங்க. சினையாடு இருக்குது. அதே மாதிரி கறிக்கு தேவையான கசாப்பு ஆடு வேணுமாலும் பாருங்கள்.
இந்த எடுத்துக்கலாங்க.
இதெல்லாம் வளர்ப்புக்கு ஆகிற குட்டியே இருக்கும். மேக்ஸிமம் கசாப்பு கடைக்காரருக்கு ஆகிற குட்டி இருக்குது. இதெல்லாம் நம்ம இந்த கோயில் விசேஷம் இது மாதிரிக்கு வாங்குறவங்களும் வந்து வாங்கிக்கலாம். இது வளர்த்துறதுக்கு இருக்குங்க.
குட்டி பார்த்து பார்த்தீங்கன்னா 5500, 6000, 7000 இது மாதிரி விலை சொல்லியிருக்காங்க. பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குது. நம்ம எந்த குட்டி வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த குட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா 6500 வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குது. கெடா குட்டி ஒரு 500 1000 அதிகமாக வரும். பிறகு குட்டி அது முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், வியாபாரி இருந்தால் சொல்லுங்கங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தார். எல்லாமே கொடுக்குற குட்டிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இதெல்லாம் பாருங்கள், கறியாடுங்க. எல்லாமே வந்து கசாப்பு கடைக்கு அறுப்புக்கு தான் ஆகும். எல்லாமே கொழுப்பாடாகவே இருக்குது. ஒரு ஆடு பார்த்திங்கன்னா 13,000, 14,000, 11,000 விலை சொல்லியிருந்தாருங்க. எல்லாமே பாருங்கள், நல்லா தரமான ஆடாகவும் இருக்குது. எல்லாமே இப்போ நல்லா பெரு ஆடாகவே இருக்குது. இது இந்த கறிக்கடைக்காரர் இந்த கோயில் விசேஷங்களுக்கு இதெல்லாம் வாங்கிக்கலாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 15,000 சொல்லிகிட்ருக்காரு. அந்த 15 ரூபாய்க்கு கம்மியாக வராதுங்கிற மாதிரியே சொல்லிட்டார் அவர். அந்த ரெண்டு ஆடும் பெரிய ஆடு எல்லாமே வந்து நல்ல ஆடுங்க. இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிடாய் வந்து பார்த்தீங்கன்னா 13,000த்துக்கு வாங்கியிருக்காங்க. அந்த ரெண்டு கிடாயும் பார்த்தீங்கன்னா ஒரு கிடாய் 13,000 விலைக்கு வாங்கியிருக்காங்க. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா 15,500 ரூவாய்க்கு வாங்கிட்டு போகிறாங்க. இந்த கிடாயிலக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு கிடாய்ங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 9500, 10,000, 11,000, 12,000 இது மாதிரி வருங்கிற மாதிரி வியாபாரி விலை சொல்லியிருக்காரு. நம்ம அந்த கோயில் விசேஷங்களுக்கு இதெல்லாம் வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா ரெண்டு படி ஜோடியாக வந்து பார்த்தீங்கன்னா 54,000த்துக்கு வாங்கியிருக்காங்க. தெவத்துக்காக வாங்கிறதா சொன்னாங்க. ஜோடி பார்த்தீங்கன்னா 54,000 விலை வருதுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாகவே விற்றுச்சுங்க. ஏன்னா அந்த பண்டிகைலாம் அதிகமாக இருக்குது. பக்ரீத் வரதுனால இந்த பெரிய கடை எல்லாமே கொஞ்சம் ரேட்டு அதிகமாகவே போச்சுங்க. இந்த வாரம் நம்ம சந்தையில் பார்த்தீங்கன்னா ரேட்டு எல்லாமே நான் கொஞ்சம் அதிகமாக வந்துச்சு. பெரிய கிடாயி, சினையாடு, குட்டி ஆடு எது வேணாலும் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் நல்லா தரமான ஆடு கிடாயாகவே எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த கிடாய் வந்து பார்த்திங்கன்னா 15,000 விலை வருங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருக்காரு. அவங்க பார்த்தீங்கன்னா 12,500 வரைக்கும் கேட்டிருக்காங்க. அவர் ஃபைனலாக 13,500 இல்லாமல் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வச்சிட்ருக்காரு. கிடாய் பாருங்கள், நல்லா வாட்ட சாட்டமான கிடாய், நல்லா கறி கிடாயாகவும் இருக்குது. இதில் இருக்கிற குட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 ரூபா வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காரு. அந்த ஆடுலாம் பார்த்தீங்கன்னா 11,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நம்ம இது வளர்ப்புக்கும் ஆகுங்க, கசாப்பு கடைக்கும் ஆகும். இந்த கேட்குற இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 15,000 விலை சொல்லிகிட்டு இருக்காரு வியாபாரி. பார்த்தீங்கன்னா 15,000 சொல்லிகிட்டு இருக்காங்க. கசாப்பு கடைக்காரர் பார்த்தீங்கன்னா 12,000 வரைக்கும் விலை கேட்டுட்டு இருக்காங்க. 12,000த்துக்கு கொடுக்க மாட்டேன்னு வச்சுட்ருக்காப்புல. ஒரு 13 ரூபானா கூட கொடுத்துருவாரு. ஒரு 1000 ரூபா டிஃப்ரெண்ட்டில் போயிட்டுருக்கு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஆடு வரத்து கம்மியாக தான்.